சிவகாமியின் சபதம் பாகம் இரண்டு காஞ்சி முற்றுகை அத்தியாயம் இருபத்தி ஒன்பது பானை தெப்பம் சுகரிஷியின் வரவேற்பு குரலை கேட்டதும் மாமல்லரின் முகத்தில் புன்னகையின் சாயல் தோன்றியது சிவகாமி கிளியை அடிப்பதற்காக கையை ஓங்க கிளி அவளுடைய அடிக்கு தப்பி இறகுகளை சடசடவென்று அடித்துக்கொண்டு ஒரு வட்டமிட்டு வந்து சிவகாமியின் தோள்களில் உட்கார்ந்த காட்சி அவருடைய மலர்ச்சியை அதிகமாக்கியது அச்சமயம் விகாரத்தின் ஓரமாக பானை தெப்பத்தில் வந்து கொண்டிருந்த குண்டோதரனை மாமல்லர் பார்த்தார் கையில் சமங்கையினால் நில்லு என்று ஆக்ஞையிட்டார் அதே நேரத்தில் மேலே இருந்து குனிந்து பார்த்த சிவகாமி அப்பா இதோ குண்டோதரனும் வந்துவிட்டானே பானை தெப்பத்தை கொண்டு வருகிறான் என்று கூறி கையை கொட்டி மகிழ்ந்தாள் இரவெல்லாம் அவளுடைய மனதில் குடிக்கொண்டிருந்த கவலையும் பீதியும் மறைந்து இப்பொழுது ஏதோ பெரிய வேடிக்கையில் ஈடுபட்டிருப்பதை போன்ற குதூகலம் காணப்பட்டது தெப்பம் விகாரத்தின் தூண்களின் மீது இடிக்காதபடி குண்டோதரன் அதை சாமர்த்தியமாக திருப்பி விட்டு மாமல்லரன் குதிரை அருகே வந்தான் பிரபு படகுக்கு வந்துவிடுங்கள் என்றான் யாரப்பா நீ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கிறதே என்று மாமல்லர் கேட்டார் சத்ருக்னனுடைய ஆள் சுவாமி என்று கூறி குண்டோதரன் தலைப்பில் முடிந்து வைத்திருந்த லட்சணையை காட்டினான் இங்கே எப்படி வந்து சேர்ந்தாய் என்னுடைய எஜமானர் உத்தரவின் பேரில் எட்டு மாதமாக இவர்களோடு இருக்கிறேன் பிரபு என்றான் குண்டோதரன் தெப்பம் எப்படி கிடைத்தது ஒரு வயோதிக புத்த பிக்ஷு தள்ளி கொண்டு வந்தார் அவரை வெள்ளத்தில் தள்ளிவிட்டு நான் இதை கொண்டு வந்தேன் பிக்ஷுவையா வெள்ளத்தில் தள்ளினாய் பாவி ஏன் இப்படிப்பட்ட காரியத்தை செய்தாய் தெப்பத்தில் அவருக்கு இடம் காணாது என்றுதான் தங்களையும் சேர்த்து கணக்கு பண்ணி பிக்ஷுவுக்கு இடம் காணாது என்று பிடித்து தள்ளினேன் நான் வருவேன் என்று எப்படி தெரியும் அது கூட தெரியாவிட்டால் மகேந்திர பல்லவரின் படையில் இருக்க முடியுமா பிரபு மாமல்லர் குதிரையின் முதியிலிருந்து தாவி பானை தெப்பத்தில் லாவகமாக ஏறிக்கொண்டார் பிறகு குதிரையின் முகத்தை இரண்டு தடவை தடவி கொடுத்து அருமை ததும்பிய குரலில் தனஞ்சயா எங்கேயாவது ஓடி தப்பி பிழைக்கப்பார் கடவுள் உன்னை காப்பாற்றட்டும் என்று கூறினார் உடனே தனஞ்சயன் என்னும் அந்த குதிரை வெள்ளத்தில் வேகமாக நீந்திக் கொண்டு மரங்கள் இருவரிசையாக தண்ணீருக்கு மேலே தலை கொண்டிருந்த சாலையை நோக்கி சென்றது குண்டோதரனும் மாமல்லரும் பானி தெப்பத்தை பத்திரமாக செலுத்தி கொண்டு விகாரத்திற்கு சென்றார்கள் மேல் மச்சிலிருந்தவர்களை தெப்பத்தில் இறக்குவதற்கு வெகு பிரயாசையாக போய்விட்டது முக்கியமாக சிவகாமிதான் அதிக தொந்தரவை கொடுத்தாள் சற்று முன்னால் வெள்ளத்தில் சாவதற்கு துணிந்திருந்தவளுக்கு இப்போது உயிரின் மேல் அளவில்லாத ஆசையும் வெள்ளத்தைக் கண்டு பெரும் பயமும் உண்டாகியிருந்தன யார் முதலில் தெப்பத்தில் இறங்குவது அதிலேயே தகராறு ரதியை முதலில் இறக்க பார்த்தார்கள் அது ஒரே பிடிவாதம் பிடித்து இறங்குவதற்கு மறுத்தது ஆயனர் ரொம்பவும் வற்புறுத்தி சொன்னதன் பேரில் சிவகாமி இறங்க சம்மதித்தார் மேலே இருந்து ஆயனரும் அத்தையும் பிடித்து இறக்க கீழே தப்பத்திலிருந்து மாமல்லர் கைகளால் அவளை தாங்கி இறக்கிவிட்டார் இறங்கியதும் தெப்பம் ஆடிய பொழுது சிவகாமி ரொம்பவும் பயந்து அலறினாள் மாமல்லர் அவளை கெட்டியாக பிடித்துக்கொண்டு உட்கார வைத்து தைரியம் சொன்னார் பிறகு அத்தையும் ஆயனரும் இறங்கிய பொழுது தெப்பம் ஆடியதாலும் சிவகாமிக்கு பயம் ஏற்பட்டது சுகர் மேலே வட்டமிட்டு கொண்டே இருந்தவர் எல்லோரும் தெப்பத்தில் இறங்கியதும் தாமும் வந்து ஒரு மூலையில் உட்கார்ந்து அண்ணாந்து பார்த்து ரதி ரதி என்று கூவினார் அப்பொழுது தெப்பம் கொஞ்சம் நகரவே ஐயோ ரதியை விட்டுவிட்டு செல்கிறோமே என்று சிவகாமியும் சேர்ந்து அலறினார் ரதி மேலே இருந்து ஒரே தாவாக தாவி தெப்பத்தில் குதித்தது அதனுடைய முன்னங்கால் ஒன்று தெப்பத்துக்குள் அப்பால் தண்ணீருக்குள் இறங்கிவிடவே மறுபடியும் சிவகாமி ஐயையோ என்று கூச்சலிட்டாள் எல்லோரும் உட்கார்ந்து எல்லாம் ஒழுங்கான பிறகு குண்டோதரன் பிரபு சற்று படகை நிறுத்தி வையுங்கள் இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு தெப்பத்திலிருந்து குதித்து நீந்திக்கொண்டு கொண்டு விகாரத்துக்குள் போனான் குண்டோதரனுக்கு ஆபத்து வந்துவிடப் போகிறதே என்ற கவலை சிவகாமியை பிடித்தது கடைசியாக குண்டோதரன் மேல்மச்சின் வழியாக எட்டி பார்த்து இதோ வந்துவிட்டேன் என்றான் அவன் கையில் ஒரு மூட்டை இருந்தது மூட்டையை முதலில் கொடுத்துவிட்டு குண்டோதரனும் தெப்பத்தில் இறங்கினான் என்ன மூட்டையில் என்று ஆயனர் கேட்டார் அத்தை மூட்டையை தொட்டு பார்த்துவிட்டு அவள் என்று தெரிவித்தாள் இந்த ஆபத்தான சமயத்தில் கூட குண்டோதரன் வயிற்றுப்பாட்டை மறக்கவில்லை என்று சொல்லி சிவகாமி சிரித்தார் உங்களுக்கு தான் என் விஷயம் தெரியுமே அம்மா நான் எது பொறுத்தாலும் பொறுப்பேன் பசி மட்டும் பொறுக்க மாட்டேன் என்றான் குண்டோதரன் நல்ல முன்யோசனைக்காரன் என்றார் மாமல்லர் சமய சஞ்சீவி என்றால் நம் குண்டோதரன் தான் பிக்ஷோ அவல் வைத்திருந்தது உனக்கெப்படியப்பா தெரிந்தது இப்படி குண்டோதரனை எல்லோரும் பாராட்டிய பிறகு தெப்பத்தில் ஒரு முனையில் குண்டோதரனும் இன்னொரு முனையில் மாமல்லருமாக உட்கார்ந்து தெப்பத்தை செலுத்தினார்கள் விரைவாக ஓடிய வெள்ளத்தில் பானை தெப்பம் இலகுவாக மிதந்து சென்றது ஆனால் வழியில் தென்பட்ட மரங்களில் மோதாமலும் வெள்ளத்தில் வந்த கட்டைகள் தாக்காமலும் தெப்பத்தை வெகு ஜாக்கிரதையாக விட வேண்டியிருந்தது வானத்தில் மேகங்கள் இன்னும் குமரிக்கொண்டுதான் இருந்தன காற்றின் வேகம் குறைந்துவிட்டது இருந்தாலும் லேசாக அடித்த காற்று உடம்பில் ஜில்லென்று பட்டது அவ்வப்போது நீர்துளிகள் கிளம்பி சுரீர் என்று மேலே விழுந்தன சற்று நேரத்திற்கெல்லாம் சிவகாமையின் பயம் பறந்து விட்டது குதூகலமாக சிரிக்கவும் விளையாடவும் ஆரம்பித்தாள் இப்படியே தெப்பத்தில் எத்தனை நாள் போய்கொண்டிருப்போம் என்று அவள் மாமல்லரை பார்த்து கேட்டாள் ஏன் கஷ்டமாக இருக்கிறதா என்றார் மாமல்லர் இல்லை இல்லை இந்த தெப்போத்சவம் முடிந்துவிடப் போகிறதே என்றுதான் கவலையாக இருக்கிறது என்றாள் சிவகாமி ஏன் முடியக்கூடாதா ஆமாம் இப்படியே முடிவில்லாமல் என்றென்றைக்கும் வெள்ளத்தில் மிதந்து போய்க் கொண்டிருந்தால் என்ன ஒருவேளை நீ நினைத்தபடி நடந்தாலும் நடக்கலாம் இந்த வெள்ளம் நேராக சமுத்திரத்தில் போய் தான் சேரும் தெப்பமும் சமுத்திரத்திற்கு போய்விட்டால் முடிவே இல்லாமல் மிதந்து கொண்டே இருக்கலாம் இல்லையா ஒன்று மட்டும் சந்தேகமாக இருக்கிறது என்ன சந்தேகம் சிவகாமி இதெல்லாம் கனவா உண்மையா என்றுதான் ஏன் கனவு என்று தோன்றுகிறது உனக்கு இதே மாதிரி தெப்பத்தில் ஏறி முடிவே இல்லாத வெள்ளத்தில் மிதந்து செல்வதாக நான் அடிக்கடி கனவு காண்பேன் அதனால்தான் இதுவும் ஒருவேளை கனவோ என்று சந்தேகப்படுகிறேன் இந்த மாதிரி சம்பவம் ஒரு நாள் நேரிடக்கூடும் என்று நான் எப்போதும் எண்ணியதில்லை அதனால் எனக்கு இது கனவோ என்று சந்தேகமாக இருக்கிறது ஆனால் என்னுடைய கனவுக்கும் இப்போது நடப்பதற்கும் ஒரே ஒரு வித்தியாசம் கனவில் நான் காணும் படகிலே நானும் இன்னும் ஒரே தான் இருப்போம் இந்த படகில் பலர் இருக்கிறார்கள் யார் அந்த ஒருவர் சொல்ல மாட்டேன் பொழுது சாயும் சமயத்தில் கொஞ்ச தூரத்தில் பூமியும் பாறைகளும் மரங்களும் அடங்கிய காட்சி காணப்பட்டது எப்பொழுதும் முடிவில்லாமல் தெப்பத்தில் போய்கொண்டே இருக்க ஆசைப்பட்ட சிவகாமிக்கு கூட அந்த காட்சி ஆனந்தத்தை அளித்தது ஒவ்வொருவரும் தத்த மகிழ்ச்சியையும் திருப்தியையும் பலவிதமாக தெரிவித்தார்கள் குண்டோதரனுடைய முகத்தில் மட்டும் மலர்ச்சி இல்லை குண்டோதரா இது என்ன இடம் இங்கே நாம் இறங்க வேண்டியதுதானே என்றார் மாமல்லர் ஆம் பிரபு இறங்க வேண்டியதுதான் ஆனால் தீவின் ஓரமாக வெள்ளத்தின் வேகம் கடுமையாக இருக்கும் என்று தோன்றுகிறது பாறைகள் வேறு இருக்கின்றன என்றான் குண்டோதரன் தெப்பத்தை அவர்கள் அந்த தீவை நோக்கி செலுத்த வேண்டிய அவசியமே இல்லை தானாகவே வெள்ளத்தின் இழுப்பில் அகப்பட்டு தெப்பம் தீவை நோக்கி சென்றது தீவை நெருங்க நெருங்க அதன் வேகம் அதிகமாயிற்று கரையோரமாக நின்ற சிறு சிறு பாறைகள் தெப்பத்தில் இருந்தவர்களின் கண்களுக்கு பிரம்மாண்ட மலைகளாக தோன்றின பாறைகளின் மீது மோதாமல் தெப்பத்தை தீவின் ஓரமாக செலுத்துவதற்கு குண்டோதரனும் மாமல்லரும் தங்களால் ஆன மட்டும் முயற்சியை செய்தார்கள் ஆனால் தெப்பம் நேராக பாறையில் மோதுவதற்கே போவதைப் போல் அதிவேகமாக போயிற்று இருந்தவர்கள் செத்தோம் என்று தீர்மானித்தார்கள் சுகபிரம ரிஷி அலறிக்கொண்டு பறந்து போய் பாறையில் உட்கார்ந்து கவலையுடன் பார்த்தார் தெப்பம் பாறையில் மோதிற்று பானைகள் சடசடவென்று உடைப்பட்டன மூங்கில்கள் நரநரவென்று முறிந்தன தெப்பம் ஒரு சுற்று சுற்றிவிட்டு தபதபவென்று தண்ணீரில் மூழ்கிற்று